ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் இன்னும் ஒரு சில தினங்களில் புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதத்துக்கான கிரகநிலைகள் அடிப்படையில் என்ன பலன்களை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோங்க. அந்த வரிசையில் இன்றைய பதிவில் கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் பார்த்திங்கன்னா பல ராஜ யோகங்களை உருவாக்கக்கூடிய வகையில் தாங்க கிரகநிலைகள் எல்லாமே வந்து இருக்க போகுது. ஸோ இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களும் வந்து ஏற்பட இருக்குது. அதாவது ஜோதிடத்தினுடைய கண்ணோட்டத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரக்ஷாபந்தன், ஜென்மாஷ்டமி, ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி விரதம், விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு பல பண்டிகைகளானது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் தாங்க வர இருக்குது. இதனால் பார்த்திங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் மிகச் சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். இது தவிர கிரகநிலைகள் பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு அற்புதமான நிலையில தான் இருக்க போகுது. அதாவது சூரியன், புதன், சுக்கிரன், சனி இது எல்லாமே ஆகஸ்ட் மாதத்தில் ரொம்ப ரொம்ப சிறப்பான நிலைகளில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் குரு, ராகு, கேது, செவ்வாய் இந்த கிரகங்களுடைய சஞ்சாரங்களும் பார்த்திங்கன்னா ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை வந்து உண்டு பண்ணி கொடுக்குது. ஸோ அந்த வரிசையில் ஒவ்வொரு கிரகநிலைகளை எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு கிரகநிலைகளுக்கு ஏற்ப என்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றதையும் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஆகஸ்ட் மாதத்தில் மாற்றம் பெறக்கூடிய சூரியனை பற்றி பார்த்துடலாம். இந்த சூரியன் பார்த்திங்கன்னா நவ கிரகங்களினுடைய தலைவனாக இருக்கக்கூடிய கிரகம். ஆகஸ்ட் மாதத்தினுடைய முதல் பாதி வரைக்குமே சூரியன் கடகராசியில தான் இருப்பார். ஆகஸ்ட் 17ஆம் தேதிக்கு அப்புறமா தான் சூரியன் கடகராசியிலிருந்து தன்னுடைய சொந்த ராசின்னு சொல்லக்கூடிய சிம்மத்துக்கு வந்து பயிற்சி ஆவார். ஸோ இதனால் சிம்மராசிக்காரர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ராசி அதிபதி ராசிக்கு இருக்கிறது ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவான விஷயம். ஸோ சிம்மராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நாளைய பதிவில் நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு பார்த்துடலாம். அடுத்ததாக புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா ஜூலை 18 அன்னைக்கு கடகராசியில் வக்ர பயிற்சி அடைந்த இந்த புதன் பகவான் ஆகஸ்ட் 11ஆம் தேதி வரைக்குமே வக்ர நிலையில தான் வந்து இருப்பார். ஆகஸ்ட் 3ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் கலஸ்திரஸ்தானத்தில் இருந்து தனுசு ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு வந்து போக போறாரு. அதை தொடர்ந்து ஆகஸ்ட் 30ஆம் தேதி அன்னைக்கு தான் புதன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வந்து பயிற்சி ஆவார். ஸோ புதன் சிம்ம ராசிக்கு வரக்கூடிய டைமிங் பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் 30லேருந்து செப்டம்பர் 15 வரைக்கும் வந்து இருப்பாருங்க. அடுத்ததாக சுக்கிரன். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 2025 மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்து பயிற்சி ஆவார். அதே போல் செவ்வாய் ஆகஸ்ட் மாதம் முழுக்க செவ்வாய் ஒரு குறிப்பிட்ட ராசியில தான் இருக்க போகிறாரு. அதுவும் கடகராசிக்கு மூன்றாவது வீட்டில் தான் இருக்க போகிறாருங்க.
இது உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். குரு மற்றும் சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் இவங்க எல்லாரும் இருக்கக்கூடிய நிலைகள் பார்த்தீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்குது. அதாவது ஆகஸ்ட் 13 வரைக்குமே ராகுவினுடைய நட்சத்திரத்தில் அவங்க குரு பகவானும் அதனுடைய பிறகு குருவினுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்தில் வந்து இருக்க போகிறாரு. இது கடகராசிக்காரங்களுக்கு ஒரு கலவையான பலன்களை நிச்சயமாக வந்து கொடுக்கும். ஆகஸ்ட் 13க்கு அப்புறமா குருவினுடைய பலன்கள் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அடுத்ததாக சனி பகவான். சனி பார்த்தீங்கன்னா மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய கிரகம். ஆல்ரெடி ஜூலை 13 அன்னைக்கு வக்ரகதி அடைஞ்சிட்டாருங்க. இவர் நவம்பர் 27 வரைக்குமே வக்ரமாக தான் இருக்க போகிறாரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருக்கக்கூடியவர் ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரைக்குமே கேதுவினுடைய துணை நட்சத்திரத்திலையும் அதுக்கப்புறமா புதனுடைய துணை நட்சத்திரத்திலையும் இருப்பார். ஆனால் ஆகஸ்ட் 3க்கு அப்புறமா ஒரு சில சாதகமான பலன்களையும் கண்டிப்பாக வந்து கொடுப்பாருங்க, பயப்பட தேவையில்ல. ராகு பார்த்தீங்கன்னா கும்பராசியில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம். குரு ராசியில் ராகு இருக்கிறது அப்படிங்கிறது பொதுவாக சாதகமான ஒரு நிலை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அடுத்ததாக கேது. கேது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் இருக்கிறாரு. ஆகஸ்ட் 4 வரைக்குமே கேது தன்னுடைய துணை நட்சத்திரத்திலையும் அதுக்கு பிறகு புதனுடைய துணை நட்சத்திரத்திலையும் இருக்க போகிறாரு. ஸோ இது உங்களுக்கு ஒரு கலவையான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கலாம். மேலும் இந்த காலகட்டங்களில் இந்த கிரகநிலைகள் எல்லாமே இருக்கக்கூடிய சூழல்களை பொறுத்து விபரீத ராஜயோகம், கஜலட்சுமி ராஜயோகம், லட்சுமி நாராயண யோகம் அப்படின்னு பல யோகங்களும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வந்து ஏற்பட இருக்குங்க. ஸோ இது போல் பல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய வகையில தான் கிரகநிலைகள் எல்லாம் இருக்குது. ஆகஸ்டில் கிரகங்களின் ராஜான்னு சொல்லக்கூடிய சூரியன் கடகராசியிலையும் ஆகஸ்டினுடைய நடுப்பகுதியில் சிம்ம ராசிக்குள்ளையும் வந்து நுழைய போகிறாங்க. சுக்கிரன் மிதுனா மற்றும் கடகராசியில தான் இருக்க போகிறாங்க. மேலும் செவ்வாய் கன்னிராசியிலையும் சனி பகவான் மீன ராசியிலும் வக்ரகதியில் இருக்க போகிறாரு. புதன் பெயர்ச்சி அடைந்ததுக்கு அப்புறமா மறையக்கூடிய கிரகம். இப்படி எல்லா கிரகங்களுடைய நிலைகளும் மாறக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் கடகராசி நேர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். கடகராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு கலவையான பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்க இருக்குங்க. ஏன்னா உங்களுடைய தொழில் ஸ்தானத்தினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு 3வது வீட்டில் தான் இருக்கிறாரு. ஸோ 3ல் இருக்கக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி இருப்பது அப்படிங்கிறது நல்ல பலன்களை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சூழ்நிலையில் செவ்வாய் கிரகம் உங்களுக்கு நல்ல நம்பிக்கையை வந்து கொடுக்குங்க, நல்ல ஒரு ஆற்றலை வந்து கொடுக்கும், உங்களுக்கு வேலையில் வெற்றியை வந்து உறுதி செய்யும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ வெற்றி மேலே வெற்றிகளை நீங்கள் இனி வந்து பார்க்க போகிறீங்க. இருந்தாலுமே செவ்வாய் சனியினுடைய செல்வாக்கின் கீழே வந்து இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தான். ஸோ ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் கூட வந்து கொடுக்கலாம். அதனால் எதுக்கும் வந்து தயாராக இருக்கணும். அதிகப்படியான நம்பிக்கையால் உங்களுக்கு தீங்கும் ஏற்பட இருக்குது. ஸோ எதை எப்படி நம்பணுமோ அந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதம் முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து ரொம்ப ஆதரவாக இருக்குவார் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஆனால் அதே நேரத்தில் குரு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கலவையை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. இந்த சூழ்நிலையில் ஒட்டு மொத்தமாக நீங்கள் சராசரியை விட சிறந்த முடிவுகளை நிச்சயமாக வந்து எதிர்பார்க்கலாம்.
வேற ஒன்றும் கிடையாதுங்க கடகராசி நேயர்களே, நீங்கள் கடினமான உழைப்புகளை வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா அதற்குரிய 100% பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படி 100% உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாலுமே உங்களுடைய கடினமான உழைப்புக்கு பெரிய அளவில் வெற்றி அப்படின்றது இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு அடிமட்டமாக இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஆறாம் வீட்டு அதிபதியான குரு ஆறாம் வீட்டையே வந்து பார்க்குறாரு. அதனால் போட்டிகள், தேர்வுகள் இதிலெல்லாம் பங்கேற்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் எல்லாம் கொடுக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குடும்ப விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனம் இருக்கணும். அதே சமயம் இந்த மாதத்தில் வீட்டு விஷயத்துலையும் நீங்கள் நல்ல கவனம் எடுத்துக்கோங்க. காதல் வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு கவனம் இருக்கணுங்க. ஆனால் செவ்வாய் கிரகத்தில் சனியினுடைய அச்ச விளைவுகள் அப்படின்றது இருக்குது. ஸோ பரஸ்பர விவாதங்களையெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்தே ஆகணும். வீட்டுக்குள்ளே அப்பப்போ உங்களுக்கு ஒரு விவாதங்கள் ஏற்படுற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போங்க, இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் அங்கே ஏற்பட்டுடும். மேலும் சொல்லப்போனால் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் காதல் வாழ்க்கையை பற்றி நீங்கள் வந்து முழுமையாக நம்பிக்கை வைக்கலாம். ஏன்னா உங்களுக்கு காதல் கைவிடாது. உங்களுடைய உணர்வுகளை யாருக்கிட்டையாவது நீங்கள் வெளிப்படுத்தணும் அப்படின்னு விரும்புகிறீங்கன்னா அதையெல்லாம் நீங்கள் இந்த டைமில் கண்டிப்பாக செய்யலாம். காதல் வன்முறையாக மாறுறது அப்படிங்கிறது நல்லா இருக்காது. ஸோ உங்களுடைய ஆசைகளையும் உணர்வுகளையும் வெளிப்படுத்துவதற்குரிய ஒரு டைமிங்காக இந்த காலகட்டம் இருக்குது. கண்டிப்பாக உங்களுடைய மனசில் இருக்கிறதை யார்கிட்டையும் சொல்லணும் அப்படின்னா இந்த மாதத்தை வந்து தேர்வு பண்ணிக்கோங்க. பொதுவாக இந்த டைமில் திருமணம் போன்ற விஷயங்களை எல்லாம் தொடருவதற்கு சரியான முடிவுகளானது எடுக்கலாம். முக்கியமாக இந்த டைமில் ஒரு சில விஷயங்களில் கலவையான பலன்கள் தான் கிடைக்கும். அதுக்காக நீங்கள் கைவிட்டுறாதீங்க. முயற்சி எப்போதுமே வந்து தொடர்ந்து செய்யணும். ஏழாம் வீட்டின் அதிபதியான சனியினுடைய நிலை இந்த மாதத்தில் முழுக்க முழுக்க உங்களுக்கு சாதகமாக இல்லை. ஸோ சனி பகவானை நம்ப வேண்டாம். மேலும் உங்களுக்கு வரவிருக்கக்கூடிய வருமானத்தை கூட செலவழிக்கிறதுக்கான திட்டங்கள் தான் வந்து உருவாக போகுது. ஸோ திட்டமிடப்படக்கூடிய ஒரு சில வேலைகளை நீங்கள் ஏற்கனவே வந்து புரிஞ்சு வச்சுருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கரெக்டான டைமிங்கில் செய்திருங்க. செல்வத்தினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுடைய நிலையும் இந்த டைம் உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. ஸோ உடல்நல கண்ணோட்டத்துலலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய உடல் சார்ந்த விஷயங்களில் பாதிப்புகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். அதாவது உங்களுடைய உடலாக இருக்கட்டும் மனமாக இருக்கட்டும் ரெண்டையுமே வந்து நீங்கள் நல்லபடியாக கவனிச்சுக்கோங்க. ரெண்டுமே நல்லா இருக்கணும். அப்போ தான் நமக்கு மகிழ்ச்சி அப்படின்றது இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதில் எது ஒன்று பாதிக்கப்பட்டாலுமே முழுக்க முழுக்க பாதிப்புகள் அப்படின்றது உங்களுக்கு தான் வந்து ஏற்பட இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த டைமிங்கில் ஒரு சில விஷயங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது தாங்க. ஸோ கடகராசி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது, என்ன கிரகநிலைகள் எந்த இடத்துல இருக்காங்க, என்ன மாதிரியான மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்க இருக்காங்க அப்படின்றத பற்றியெல்லாம் கண்டிப்பாக இந்த பதிவின் மூலமாக நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.
கூடவே பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களானது எப்போதுமே ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே வந்து கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக அதையும் செய்து பயன்பெறுங்க. கிரகநிலைகளுடைய மாற்றங்களால், கிரக தோஷங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகுவதற்காக இந்த எளிமையான பரிகாரத்தை அந்தந்த மாதத்தில் கிரகநிலைகளுக்கு ஏற்ப கொடுக்கப்படக்கூடியதை கட்டாயமாக செய்யுங்க. அது வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வரிசையில் கடகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் செய்யக்கூடிய மிக முக்கியமான பரிகாரமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்க இறைச்சி, மது, முட்டை இது போன்ற ஆபாச முறைகளில் இருந்து நீங்கள் கொஞ்சம் விலகியே இருங்க. இது நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே போதும், நிறைய மாற்றங்கள் உறுதியாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் இதெல்லாம் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களையும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். ஸோ இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா கடகராசினியர்களுக்கு முழுக்க முழுக்க சாதகமாக தாங்க இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த மாதத்தில் முயற்சிகளை வந்து கைவிடாமல் வந்து செய்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.